வந்தாரையா. ஐயா வந்தாரையா பெருமாள் வந்தாரையா, வளர்ந்த மலைய விட்டு வந்தாரையா.
வளர்ந்த மலையை விட்டு வந்தாரையா.
ஐயா தந்தாரையா பெருமாள் தந்தாரையா, தங்கு இரண்டு தந்தாரையா.
ஐயா வந்தாரையா பெருமாள் வந்தாரையா, தங்கோஜி கண்டிகளோ தந்தையா.
ஐயா தந்தாரையா பெருமாள் தந்தாரையா, தங்கு இரண்டு கணம் தந்தாரையா.
தந்தாரையா பெருமாள் தந்தாரையா, தங்கூஜி கண்டிகளோ தந்தாரையா.
போடு வந்தாரையா பெருமாள் வந்தாரையா, வளர்ந்த மலைய விட்டு வந்தாரையா.
வந்தாரையா பெருமாள் வந்தாரையா, வளர்ந்த மலையை விட்டு வந்தாரையா.
ஏடறியே எழுத்தறியே நாராயணா, எழுத்து வகை நான் அறிவேன் நாராயணா.
ஏடறியே எழுத்தறியே நாராயணா, எழுத்து வகை நான் அறியே நாராயணா.
ஏ ஏடறியே எழுத்தறியே நாராயணா, எழுத்து வகை நான் அறிவேன் நாராயணா.
ஏடறியே எழுத்தறியே நாராயணா, எழுத்து வகை நான் அறியே நாராயணா.
ஐயா பாடறியே படிப்பறியே நாராயணா, பள்ளிக்கூடம் நான் அறிவேன் நாராயணா.
பாடறியே படிப்பறியே நாராயணா, குடம் நான் அறியே நாராயணா.
போட வந்தாரையா பெருமாள் வந்தாரையா, வளர்ந்த மலைய விட்டு வந்தாரையா.
வந்தாரையா பெருமாள் வந்தாரையா, வளர்ந்த மலையை விட்டு வந்தாரையா.
ஓதி வச்ச நற்குருவே நாராயணா, ஒரு நாளும் மறப்பதில்லை நாராயணா.
ஓதி வைத்த நண்புவை நாராயணா, ஒரு காலம் மறப்பதில்லை நாராயணா.
நாரணனே பூரணனே நாராயணா, நல்லோர்க்கு நீயே துணை நாராயணா.
ஏ நாரணனே ஊரணனே நாராயணா, அல்லோருக்கு நீ உருவாய் நாராயணா.
ஐயா வந்தாரையா பெருமாள் வந்தாரையா, வளர்ந்த மலைய விட்டு வந்தாரையா.
வந்தாரையா பெருமாள் வந்தாரையா, அளந்த மலையை விட்டு வந்தாரையா.
பூமனையில் தேவகிக்கு நாராயணா, ஒரு குழந்தையாய் அவதரித்தாய் நாராயணா.
பூமையில் தேவகிக்கு நாராயணா, குழந்தையாய் அவதரித்தாய் நாராயணா.
உலகில் தேவகிக்கு நாராயணா, ஒரு குழந்தையாய் அவதரிப்பாய் நாராயணா.
உலகில் தேவகிக்கு நாராயணா, ஐயா குழந்தையாய் அவதரித்தாய் நாராயணா.
ஏய், எல்லளவோ எங்கள் குல நாராயணா, எங்களுக்கு நீ துணை நாராயணா.
எல்லளவும் எங்கள் குல நாராயணா, எங்களுக்கு நீ துணை நாராயணா.
ஐயா வந்தாரையா பெருமாள் வந்தாரையா வந்தாரையா.
வந்தாரையா
ஐயா வந்தாரையா பெருமாள் வந்தாரையா, வளர்ந்த மலையை விட்டு வந்தாரையா.
ஏ வந்தாரையா பெருமாள் வந்தாரையா, வளர்ந்த மலையை விட்டு வந்தாரையா.
சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
அன்பார்ந்த Nellaithiruthu மகா பெரிய ஜனங்களுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள். இப்பொழுது நமதுடைய ருக்மணி சத்யபாமாவை ஆரவாரமாக நமது சன்னதிக்கு அழைக்க எல்லோரும் குலவை போட்டு கும்மி இடித்து ஆரவாரத்துடன் வையாளி இப்பொழுது எதிர்கொண்டு அழைக்கும் வெண்ணைத்தாளி கண்ணனாகப்பட்டவர் யாதவ வம்சத்தை சார்ந்தவர். அவருக்கு தலைவனாக இந்த வெண்ணைத்தாளி கிருஷ்ணனை இங்கே அவதாரம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வெண்ணைத்தாளி கிருஷ்ணன் கிருஷ்ண பகவான் நமக்கு குழந்தை ரூபத்திலேயே நமக்கெல்லாம் சன்னதிக்குள் எழுதுறலாக சம்பிரதாயம். இங்கே இருந்து சன்னதிக்கு மேல் சென்று ருக்மணி சத்யபாமாவாக நமக்கெல்லாம் காட்சியில இருக்கிறார். அனைவர்களும் மனதிலே எந்த ஒரு எண்ணங்களும் இல்லாமல் தூய எண்ணத்துடன் நமதுடைய பிரார்த்தனையே இறைவனுடைய பாதத்திற்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அப்படியே வெண்ணைத்தாளி கிருஷ்ணன் உள்ள போட்டோம். அப்படியே உள்ள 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 போட்டோம்.